ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். திரு ஆனி சுவாதி பெரியாழ்வார் bramothsavam. இன்னைக்கு எல்லாருக்கும் சேனை முதல்வர் புறப்பாடாகிற மாதிரி இவரே ஆழ்வார் இல்லையா, பெரிய ஆழ்வாருக்கு உடையவர் புறப்பாடாரார். இன்னைக்கு உடையவர் புறப்பாடாச்சு. இதை விட என்ன விசேஷம்னா, நானும் இப்போ உங்களை மாதிரி தான் சேவிச்சுட்டு இருக்கேன். ஏதோ அசம்பாவிதம் நடந்து போய் புறப்பாடை மாட வீதி மட்டும் முடிச்சிட்டா போல் இருக்கு. கடைசி நிமிஷத்தில் தெரிஞ்சதுனால எங்களாலையும் போய் சேவிக்க முடியல. இதோ நமக்காக உடையவர் எழுதியிருக்கார், சேவிச்சுப்போம். நாளைக்கு கொடியேறுறது 10:30லேருந்து 11:30க்குள்ளன்னு சொல்லியிருக்கா. கோவில் காரியம் நம்மளால் கரெக்டாகலாம் சொல்ல முடியாது. நம்ம சேவிக்கணுன்னா சீக்கிரமே போய் கோயிலில் போயிடுவோம். கொடியேறுறது சாயங்காலம் தோளுக்கினியானில் புறப்பாடாரார். அவசியம் நாளைக்கு பெரியாழ்வார் நமக்கெல்லாம் சேவை சாதிப்பார்னு ஒரு நம்பிக்கையில் காத்துன்ருப்போம். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.